வணக்கம் நண்பர்களே, நீங்கள் அறிந்தீர்களா? பூமியின் உள்ளே ஒரு கொதிக்கும் தீக்கடல் இருக்கிறது. இந்த தீக்கடல் எப்போதும் கொதித்துக் கொண்டே இருக்கும். ஒருநாள் அது வெளியில் வெடித்தால் என்ன ஆகும்? அது தான் எரிமலை வெடிப்பு. மேக்ம வெப்பம் 2000°F வரை சென்றுவிடும். அந்த வெப்பம் கல்லையும் உருக்கிவிடும். வெளியே வந்தவுடன் அது லாவா ஆகி காடுகள், நகரங்கள், நிலங்கள் எல்லாவற்றையும் மூழ்கடிக்க முடியும். ஆனால் பயம் மட்டும் அல்ல. எரிமலை பூமியின் சுவாசக் கதவு மாதிரி. அது இல்லாமல் பூமி உயிரோடு இருக்க முடியாது. நீங்கள் அறியாத இன்னொரு உண்மை. உலகில் பல எரிமலைகள் நம்ம கண்களுக்கு தெரியாமல் செயல்பட்டுக் கொண்டே இருக்கின்றன. சில எரிமலைகள் மெதுவாகப் புகை மட்டும் விடும். சிலவை ஒரு தீக்குமிழி போல திடீரென்று வெடிக்கும். இன்னும் வியப்பூட்டும் உண்மை. மிகப்பெரிய எரிமலை பூமியில் இல்லை. அது செவ்வாயில்தான் Olympus Mons. அது எவரெஸ்டை விட 3 மடங்கு உயரம். எரிமலை மர்மமும் அதிர்ச்சியும் அறிவியலும் கலந்த பூமியின் மூச்சு. அடுத்த வீடியோவுக்காக Chapter 2 என்று கமெண்ட் செய்யுங்கள்.